ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்காம். திருநெல்வேலி போனீங்களா அங்க அல்வா பிடிக்குமா, ஸ்ரீவில்லிபுத்தூர் போனா அங்க பால்கோவா. ஐயா இதே என் ஃப்ரெண்டு கிட்ட நான் திருநெல்வேலி போறேன்னு சொன்னா வருவானா, மணப்பாறை போறேன்னு சொன்னா வருவானா? இதெல்லாம் இல்லை மச்சான், நான் பாண்டிச்சேரி போறேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், அடுத்த செகண்ட் கூட வந்து நிப்பான். ஏற்கனவே பாண்டிச்சேரியிலேருந்து தான் வரேன். அடுத்து எங்க அக்கா பிரியங்கா அக்கா, தம்பி நீங்கெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்றீங்களப்பா, அங்கே வந்து உங்களுக்கு அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, தூய சக்தி இருக்காது, வேற என்ன இருக்காது, அங்க சக்தி இருக்காதான். எது இருக்கோ இல்லையோ ஹோட்டல்ல பொண்டாட்டி இருக்காது. நிம்மதியா சாப்பிடலாம் ஐயா. பிக்கல் இல்லை, புடுங்கல் இல்லை, தொந்தரவு இல்லை, அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்க, என் தங்கச்சிக்கு அதை செய்யணும் இதை செய்யணும், எந்த தொந்தரவும் கிடையாது. ஹோட்டலில் போனோமா நிம்மதியாக சாப்பிடலாம். ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இல்லைன்னா கூப்பிட்டு சொல்லலாம் சாப்பாடு நல்லா இல்லைன்னு. பொண்டாட்டிகிட்ட சொல்ல முடியுமா? அம்மாட்ட சொல்ல முடியுமா? அக்கா தைரியம் இருக்கா?
இல்ல, சொல்ற தைரியம் இருக்கா உங்களுக்கு?
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மரியா சமைச்சு கொடுத்து கொடுத்து தான் அப்படி கொள்ளு கொள்ளுன்னு அமுல் பேபிமா இருக்கணும். வெக்கத்தை விட்டு சொல்றேன், உலக தமிழர்களே மன்னிச்சுங்க, என் வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் சமையல் நான் தான். கல்யாணம் ஆனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சமைச்சு போடுறது நானு. இதுல வேற என் மகன் சமைச்சு கொடுத்து அதை பண்ணா இதை பண்ணா, உங்க மகன் சமைக்கிற லட்சணம் இருக்க, அது ஒரு லட்சணம். ஏதோ பாவப்பட்டு அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ.
ஆமா, இப்படிதான் போன வாரம் இட்லி பொடி சாப்பிட ஆசைப்பட்டு என் பொண்டாட்டிட்டக்கா, அம்மாடி அம்மாடி இட்லி பொடி செஞ்சு வை, கடையில் வாங்கினா காசியா உண்டு.
ஆ.
ஈவினிங் வீட்டுக்கு போறாங்க, வீட்டு வாசல 10 இட்லியை காய வச்சிருக்கா. ஏன்னு கேட்டா இட்லி பொடி அரைக்கிறதுக்கான். இவ சமைச்சு கொடுத்து, பிரியங்காக்கா நீங்க பார்த்தீங்க, மரியா சமைச்சு கொடுத்து நான் நல்லா இருக்கேன். எங்க வீட்டு நடுவர் உங்களை வேற கூப்பிடுறாங்க எங்க அக்கா, வீட்டுக்கு வாங்களேன் உங்களுக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்களேன், அது மட்டன் பிரியாணியா இல்ல மட்டமான பிரியாணியான்னு அப்பதான் தெரியும். சாப்பிட்டு பார்த்தவன் எனக்கு தான் தெரியும். உண்மையை சொல்றேன் அக்கா, சும்மா அதெல்லாம் நம்பாதீங்க.
இனி வீட்டு பக்கம் வந்தா கதவே திறக்காதீங்கக்கா.
அக்கா யாரு சிவநந்தினி, நல்ல புள்ளதான்.
ம்.
ஏன் இப்படி ஆச்சுனே தெரியலக்கா. அதுவும் வெயில் காலத்துல ஆனா பரவாயில்ல, மழை காலத்துல பாத்தீங்களா நாங்க பெண்கள்லாம் சமைச்சு நெட்ல போடுறோம், அது எங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு காலத்துல உண்மையிலே தட்டில் போட்டாங்க, நிம்மதியா சாப்பிட்டோம். என்னைக்கு நீங்க நெட்ல போட்டீங்களோ அன்னைக்கு தான் பிரச்சனை. உங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா நீங்க நெட்ல போட்டீங்கன்னா ஒரு 500 பேர் லைக் போடுவாங்களா? போடுவாங்களா? ஆனா கட்டின புதுசாக லைக் போட மாட்டான். ஏன் தெரியுமா? அவனுக்கு தான் அது சுயரூபம் தெரியும். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவனுக்கு அதோடைய டேஸ்ட் எப்படி தெரியும்? பார்க்கறதுக்கு வேணா அழகா இருக்கும், அது எங்களுக்கு மகிழ்ச்சிங்கிறாங்க. வீட்டில் நீங்கள் என்னதான் நல்லா சமைக்கலனாலும் நாங்கள் நல்லா இல்லைன்னு உங்கள் நேருக்கு நேரம் சொல்ல மாட்டோம். ஆறுதலுக்காக ஹோட்டலை தேடி போவோம்.